Hi friends, இன்னைக்கான வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஐசிசி டி20 வேர்ல்டு கப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இந்த வருஷத்துக்கான டி20 வேர்ல்டு கப்பு பார்த்தீங்கன்னா இப்போ ஐபிஎல் நடந்து முடிஞ்சிருச்சு. வருகின்ற ஜூன் 1ஆம் தேதியிலேருந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆக போகுது. ஜூன் 29 வரைக்கும் பார்த்தீங்கன்னா எல்லா மேட்சஸும் நடக்க போகுது. இதில் மொத்தம் பார்த்தீங்கன்னா 20 டீம் கலந்துருக்காங்க. 20 டீமும் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு குரூப்பாக பிரிச்சிருக்காங்க. குரூப் ஏ, பி, சி, டின்னு. குரூப் ஏல இந்தியா, பாகிஸ்தான், அயர்லாந்து, கனடா, யூஎஸ்ஏ இவங்கெல்லாம் இருக்காங்க. குரூப் பியில் England, Australia, Namibia, Scotland, Oman இந்த டீம்லாம் இருக்காங்க. குரூப் சியில் பார்த்தீங்கன்னா New Zealand, west Indies, Afghanistan, Uganda, Papua New Guinea இவங்கெல்லாம் இருக்காங்க. குரூப் டியில் பார்த்தீங்கன்னா சவுத் ஆஃப்ரிக்கா, ஸ்ரீலங்கா, பங்களாதேஷ், நெதர்லாந்து, நேபாள் இந்த டீம்ஸ்லாம் இருக்காங்க. இந்த நாலு குரூப்லேயும் பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு டீம் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஸ்ட்ராங்கான டீமாக பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. குரூப் டியில் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு டீம் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங்காகவே இருக்குது. குரூப் சியில் பார்த்தீங்கன்னா மூணு டீமும் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங்காக இருக்குது. இந்த மேட்சஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா வெஸ்ட் இண்டீஸ் அண்ட் யூஎஸ்ஏ இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் நடத்துகிறாங்க. இந்த வேர்ல்டு கப் விளையாடுறதுக்காக இந்தியன் டீம் எல்லாரும் பார்த்தீங்கன்னா யூஎஸ்ஏ போயிட்டாங்க. நியூயார்க் சிட்டியில் தான் இருக்காங்க. இப்போ இந்த வேர்ல்டு கப்புக்காக இந்தியன் டீம் ஸ்குவாடாக பார்த்தலாம். ரோஹித் சர்மா கேப்டனாக இருக்காரு. யசஸ்வி ஜெய்ஸ்வால், விராட் கோலி, சூரியகுமார் யாதவ், ரிஷப் பண்ட் விக்கெட் கீப்பராகவும் சஞ்சு சாம்சன் விக்கெட் கீப்பராகவும் இருக்காங்க. ஹர்திக் பாண்டியா வைஸ் கேப்டனாக இருப்பார். சிவம் டுபே, ரவீந்திர ஜடேஜா, அக்சர் பட்டேல், குல்தீப் யாதவ், யுஸ்வேந்திர சாகல், அர்ஷ்தீப் சிங், ஜஸ்பிரீத் பும்ரா, முகமது சிராஜ். ரிசர்வ் ஸ்குவாடில் சுப்மன் கில், கலீல் அகமது, ரிங்கு சிங், ஆவேஷ் கான் இவங்கெல்லாம் இருக்காங்க. இந்த ஸ்குவாடில் நடராஜன் பார்த்தீங்கன்னா இடம் பிடிப்பாருன்னு நினச்சோம். ஆனால் அது பார்த்தீங்கன்னா நடக்கலை. இந்த வருஷம் ஐபிஎல்ல பார்த்தீங்கன்னா நல்லா எக்கானமிக்கல் லெவலில் பார்த்தீங்கன்னா நல்லா பவுலிங் பண்ணியிருக்காரு. 19 விக்கெட் பார்த்தீங்கன்னா எடுத்திருக்காரு. டெத் ஓவரில் அதிகமாக பார்த்தீங்கன்னா ரன்னே கொடுக்காம கட்டுப்படுத்தியிருக்காரு. இந்தியா இந்த வேர்ல்டு கப்பில் ஃபர்ஸ்ட் மேட்ச் அயர்லாந்தோட தான் விளையாட போகிறாங்க ஜூன் 5ஆம் தேதி. இந்தியா வர்சஸ் பாகிஸ்தான் மேட்ச் பார்த்தீங்கன்னா ஜூன் 9ஆம் தேதி நடக்க போகுது, சண்டே அன்னைக்கு. இந்த வேர்ல்டு கப் ஸ்குவாடில் நீங்கள் யாரை மிஸ் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற கிரிக்கெட் அப்டேட் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்களை ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் சந்திப்போம். பை.